அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சிம்மத்திற்கு செல்லக்கூடிய இந்த சுக்கிரனுடைய பயிற்சியானது ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்க போகின்றது. அந்த ஒரு மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது வரப்போகிறது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய ராசி இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், செல்வம், காதல் ஆகியவற்றினுடைய காரணியாக கருதப்படுபவர் சுக்கிரன். அதே போல் இந்த சுக்கிரன் வந்து ரிஷபம் மற்றும் துலா ராசிக்காரர்களினுடைய அதிபதி ஆவார். கிரகங்களில் சுக்கிரன் வந்து முப்பது நாட்களுக்கு ஒரு முறை வந்து ராசியை வந்து மாற்றுவார். தற்போது சுக்கிரன் வந்து கடகராசியில் வந்து பயணித்து வருகிறார். இந்த நிலையில் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்கிறார். சிம்ம ராசியானது சூரியனுடைய ராசியாகும். சூரியனுடைய ராசிக்கு சுக்கிரன் வந்து செல்வதனால அதனுடைய தாக்கங்களானது அனைத்து ராசிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகவுமே அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அதுவும் நிதி நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயர்வுகளானது வந்து ஏற்பட போகிறதுங்க. இப்போது இந்த சிம்ம ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரனால எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது என்பது குறித்த தகவலை இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசியினுடைய முதல் வீட்டிற்கு சுக்கிரனானவர் வந்து பார்த்திங்கன்னா செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திட்டமிட்ட வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெற்றியும் அடைவீர்கள். அதே போல் பணிபுரிபவர்கள் தங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். மேலுமே சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சம்பள உயர்வுகளானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை இப்பொழுது இனிமையாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல ஒரு பலன்களை வந்து பெறுவார்கள். அடுத்ததாக நண்பர்களும் அனுகூலமாக உங்களுக்கு இருப்பார்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது நிகழும். அதேபோல் அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
தெய்வ பக்தியும் உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த செயலை எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாகவே வந்து முடித்து விடுவீர்கள். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி சுமூகமான ஒரு சூழ்நிலைகளானது உங்களுக்கு உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகளானது வந்து ஏற்படும். சிலருக்கு புனித தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். ஆனால் உடல் நலனில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டு அது உடனே வந்து சரியாகிவிடும். தாய்வழி உறவினர்களிடமிருந்து அனுசரணையாகவே நீங்கள் நடந்து கொள்ளவும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுகிறது. அதே போல உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரருடன் இணக்கமான சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுகிறது. ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக வந்து இருப்பது அவசியம். குடும்பங்களை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உறவினர்களுடைய மத்தியில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. அதேபோல் கணவரினுடைய அன்பானதை இப்பொழுது அவர் வழி உறவினர்களாலுமே உங்களுக்கு நன்மைகளானது வந்து ஏற்படும். சிலருக்கு வெளியூர் புண்ணியத்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பானது உண்டாகும். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமைகள் ஏற்படுவதனால மனதில் சோர்வும் உடல் அசதியும் உங்களுக்கு உண்டாகும். அதனால் உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா துளராசி. இந்த துலாம் ராசியினுடைய பதினோராவது வீட்டிற்கு சுக்கிரன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய வருமானத்தில் உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடும். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க முடியும். வாழ்க்கையானது மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் உங்களுக்கு இருக்கும். வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரங்கள் ஆகியவற்றில் நல்ல ஒரு லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கும். வணிகர்கள் நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை வந்து தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை வந்து பெறுவார்கள். பங்குச்சந்தை, லாட்ரி போன்றவற்றில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையானது வந்து காணப்படுகிறதுங்க. அதேபோல் பணிகளில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை வந்து கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் உங்களுக்கு லாபங்களும் கூடுதலாகவே வந்து கிடைக்குங்க.
அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். புதிய முயற்சிகளானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடும். பற்று வரவில் கவனங்கள் தேவை. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளானது அனைத்துமே மிக எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியடையும். அதே போல் எதிர்பார்த்த பணவரவுகள் கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்லக்கூடிய சூழலானது அமையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசியினுடைய நான்காவது வீட்டிற்கு சுக்கிரன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய வசதிகளும் ஆடம்பரமும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்க்கை துணையுடனான உறவுகள் வலுவடையும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். ரியல் எஸ்டேட் தொடர்பான வணிகங்கள் வந்து செய்பவர்கள் இந்த ஜூலை முப்பத்தி ஒன்று முதல் நல்ல ஒரு லாபத்தை வந்து பெறுவார்கள். மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் உங்களுக்கு நல்லபடியாக வந்து அது முடிஞ்சிடும். அதேபோல் எதிலுமே வெற்றியை ஏற்படுங்க. எதிரிகள் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் வந்து உண்டாகும். எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது வந்து ஏற்பட்டு கொஞ்சம் சரியாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே வந்து காணப்படுகிறது. சிற்சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலுமே பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. அதே போல புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கடன்களுடைய விஷயத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. அதே போல் இந்த ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதனால வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு சாதகமாக இருப்பதனால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும். கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபார விரிவாக்கங்கள் செய்ய முயற்சியை வந்து மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளானது வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாங்க.
கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கு. அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்துக்களும் உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும். உறவினர்கள் நண்பர்களுடைய மத்தியில் மதிப்பும் உங்களுக்கு உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷங்களானது உண்டாகும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக சாதகமான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். மனதில் இருந்த சோர்வுகளானது நீங்கி உற்சாகங்களானது உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே உங்களுக்கு வரும். அதே போல் கலைத்துறையினருக்குமே கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்க போகிறது. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் இப்பொழுது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.